Nee naan Kadhal serial அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராகவ் வந்து ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. எல்லா ஆஃபீஸருமே வந்திருக்காங்க. உங்கள் மேலே ட்ரக்ஸ் கேஸ் இருந்தது. அதை நீங்கள் எங்ககிட்ட எப்படி நீங்கள் சொல்லாமல் மறைச்சிங்க? நீங்கள் மறைச்ச விஷயம் எங்களுக்கு எல்லாமே தெரியும். உங்களோட நாங்கள் பிஸ்னஸ் பண்ண எங்களுக்கு விருப்பம் இல்லை. இந்த டாக்குமெண்ட்ஸில் சைன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ராகவ் வந்து எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் அவங்க கேட்குற மாதிரி இல்லை. அதனால் ராகவ் இருந்துட்டு சரி ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்ஸில் வந்து கையெழுத்து போட்டுறாங்க. அதுக்கு அடுத்ததாக அபி வர்றாங்க. உடனே லாவண்யா இருந்துட்டு, அபி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இங்கே மீட்டிங் போயிட்டுருக்கு, நீங்கள் பாட்டுக்கு உள்ளே வந்து நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், சார் அவர் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி கேஸே க்ளோஸ் ஆயிடுச்சு. இ இதுக்கு மேலேயும் அவர் தப்பு செஞ்சுருக்காருன்னு சொல்லி இந்த மாதிரி நீங்கள் இப்படி பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆதாரத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அபி வந்து காட்டுறாங்க. அது எல்லாத்தையுமே அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக ராகவ், உங்கள் ஒய்ஃப் is brilliant அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உங்களோட நாங்களும் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், மறுபடியும் எந்த பிஸ்னஸையும் நாங்கள் கேன்சல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கிட்ட வந்து சொல்கிறாங்க. ராகவ் இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. Thanks அபி, ரொம்பவே thanks அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து அபிக்கு thanks மேலே thanks வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற லாவண்யா ரொம்பவே கடுப்பாகிறாங்க. அதோட இன்னைக்கான ப்ரோமோ முடிச்சிருக்காங்க.